இஷா தொழுவ வச்சுட்டு வந்து படுத்தவர் காலையில் எழுந்திருக்கல. ஒருத்தர் ஃபஜ்ர் தொழுதுட்டு வாக்கிங்லாம் போயிட்டு வந்தவர் வஃபாத். ஆக மரணம் என்பது எப்போ வரும் அப்படிங்கிறதுக்கான எந்த உத்தரவாதம் இல்லை என்பதற்கு இதெல்லாம் சாட்சிகள். அவர்களுடைய மன்னரை வாழ்வு சிறப்பாக அமைவதற்கும், அதே போன்று திருச்சி உபயதுல்லா கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது இந்த திருச்சியிலிருந்து குவைத்துக்கு நேரடி விமான சேவை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கேட்டுக்கு ஒத்துழைப்பு ரொம்ப வழங்கியவர். அதிக அளவில் அவர் வந்து ஒத்துழைப்பு வழங்கினார். இப்போ அதன் காரணமாக நமக்கு அது சாத்தியமாயிற்று. திருச்சியிலிருந்து குவைத்துக்கு நேரடி விமான சேவை. அவருடைய தகப்பனார் நேற்று வஃபாத் ஆயிட்டாங்க. ஆக இந்த அனைவருடைய மன்னரை வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கும் அல்லாஹ் அவர்களுடைய நல்ல அறங்களை ஏற்று ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை வழங்க வேண்டும் என்று நாமும் துஆ செய்து கொள்வோம். அடுத்து மூன்றாவதாக நம்முடைய சங்கத்தின் அல்ஃபத்தஹ் மதரசா ஆரம்பமாகி நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய ஜியாவுத்தீன் ஹசரத் கல்யாணம்லாம் முடிச்சுட்டு புத்துணர்வோடு வந்திருக்காங்க. அதனால தைரியமாக உங்கள் பிள்ளைங்களை அனுப்பி விடுங்க மதரசாக்கு. முதல்ல சொல்லி கொடுத்ததை விட இன்னும் நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்க ரெடியாக இருக்கிறாங்க அவங்க. அதனால இது வந்து முன்ன மாதிரி ஆன்லைன் கிளாஸும் இருக்கு. இப்போ யாராவது ஒருத்தவங்க விருப்பப்படுறீங்க, ஃபர்வானியாவிலேயோ அல்லது சால்மியாவிலேயோ ஒரு வீட்டில் ஒரு 10 பிள்ளைங்களை ஒன்று சேர்த்து ஓதி கொடுக்கறதுக்கு ஒரு மதரசா மாதிரி நடத்துறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் ஹசரத்து வாரத்தில் ஒரு 3 நாள் இங்கே 3 நாள் அங்கே என்ற கணக்கில் வந்து ஓதி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. அப்படி யாரும் ஆர்வப்பட்டால், அதாவது ஒரு வீட்டை ஒரு தேர்ந்தெடுத்துக்கிடணும், சுற்றி உள்ளவங்க ஒரு 4-5 பேர் 10 பேர் எத்தனை பேர் முடியுமோ அங்கே வந்துட்டாக்கா ஹசரத்து வந்து ஓதி கொடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரியும் வாய்ப்புகள் இருக்குது. ஆக இந்த மதரசாவுடைய அந்த வாய்ப்பை இழந்து விடாமல் அதனை பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு, தற்பொழுது நம்முடைய சங்கத்தின் துணைத் தலைவர் மௌலானா ஜலீல் ரப்பானி ஹசரத் அவர்கள் உங்களுக்கு மத்தியில் உரையாற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாயி வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹாபிஹி வமன் தபியஹும் பி இஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாத்.
فقد قال الله تعالى في القرآن العليم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. صدق الله العلي العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: من كان يؤمن بالله واليوم الآخر فليكرم جاره. صدق رسوله النبي الكريم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹின் உயர்ந்த திருநாமம் போற்றி இந்த அடியோனின் சிறிய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுவின் அன்பும் அருளும் வற்றா கருணையும் நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றிய, பின்பற்றுகின்ற, பின்பற்ற இருக்கின்ற எல்லோரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பானவர்களே, அல்லாஹ் சுபஹானு தாலா இந்த உலகத்தில் நமக்கு வழங்கி இருக்கிற இந்த ஆயுள் காலங்களில் நாம் வாழ்கின்ற பொழுது நல்லறங்களை அதிகமாக செய்ய வேண்டும். அந்த நல்லறங்கள் மூலமாக நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும், நம்மளுடைய வாழ்வாதாரம் கூட வேண்டும், நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீர வேண்டும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஒரு பாக்கியவான்களாக நம்மை ஆக்குவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, சிரமப்படக்கூடியவர்களின் சிரமங்களை நீக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்குவானாக. அன்பானவர்களே, இந்த உலகத்தில் நாம் எப்பொழுதும் நினைப்பதுண்டு, நமக்கு நல்லதே நடக்க வேண்டும் என்று. நமக்கு நல்லது நடக்க வேண்டுமையாயின் நாம் இப்படி துவா செய்தாக வேண்டும். என்னுடைய மூமினான முஸ்லிமான சகோதரன் கஷ்டப்படுகிறான், அவனுக்கு நீ உதவி செய் என்று செய்கின்ற பொழுது நமக்கும் நன்மை கிடைக்கும், நல்லது நடக்கும். ஆக இந்த அடிப்படையில் இன்றைக்கு உள்ள நான் பேச வரக்கூடிய தலைப்பு என்னவென்று சொன்னால், அண்டை வீட்டாரின் உரிமை. இதுதான் இன்றைய தலைப்பு. அண்டை வீட்டாருக்கு இருக்கக்கூடிய உரிமைகள், அவர்களிடத்திலே நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவர்களிடத்திலே நாம் எப்படி நடந்து கொள்ளக்கூடாது, எப்படியெல்லாம் நடக்க சொல்லி நமக்கு இந்த மார்க்கம் வலியுறுத்தி இருக்கிறது என்ற கோணத்தில் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு உங்களோடு நான் கருத்து பரிமாற இருக்கிறேன். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது வல் ஜாரி ஜுனூப் வசாஹிபி பில் ஜம்ப் என்று சொல்கிறார். அதாவது அண்டை வீட்டுக்காரர் என்று சொன்னால் வெறுமனே பக்கத்து வீட்டுக்காரரும் அல்ல, அவர் மட்டுமல்ல, வசாஹிபி பில் ஜம், அதாவது பிரயாணத்திலே நாம் ஒருவரோடு போகிறோம், அல்லது ஒரு வாகனத்திலே ஒருவரோடு போகிறோம், அல்லது வேற வேற நிகழ்வுகளிலே பக்கத்திலே அமர்ந்திருக்கிறோம் ஒருவருக்கொருவர் நெருக்கமாக என்று சொன்னால், அப்போதும் அந்த அண்டை வீடு பக்கத்துக்காரர், பக்கத்து நாற்காலிக்காரர் அல்லது பக்கத்து இருப்பிடத்துக்காரர், கூடவே பயணித்தவர் என்ற நிலைப்பாடுகள் எல்லாம் வருகின்றது. இப்படி வருகின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலேயும் சரி, இன்றைக்கும் சரி, என்றைக்கும் சரி, அவர்கள் நிம்மதியாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் நமக்கு பாதுகாப்பு, அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் நமக்கு நன்மை, அவர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள், அவர்கள் நோவினைப்படுத்தப்படுகிறார்கள், அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்று சொன்னால் அது அவர்களோடு முடிந்து விடாது. அவர்கள் செய்யக்கூடிய சாபம் நமக்கு வருவதற்கு முன்னால் அல்லாஹ்வினுடைய சாபம் நமக்கு வந்து சேர்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். கண்ணியமானவர்களே, நாம் ஹதீஸிலே பார்க்கிறோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு சஹாபி வந்து சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், நான் இந்த இடத்தில் வசிக்கிறேன், பக்கத்து வீட்டுக்காரர் எனக்கு அதிகமாக நோவினை தருகிறார் என்று சொல்கிறார். அப்பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், இது ஃபஸ்பீர் என்று சொல்கிறார். ஓ, இன்ஷா அல்லாஹ் பொறுமையாரு, பேசிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறார்கள். 3 தடவை இதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போய் பார்க்கிறார்கள். அந்த மனிதர் தொந்தரவு கொடுப்பதை நிறுத்தி கொண்டவாறு தெரியவில்லை. கடைசியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தீர்வை சொல்லுகிறார்கள். அதாவது, உன்னுடைய பண்ட பாத்திரங்களை எல்லாம் எடுத்துட்டு வந்து ரோட்ல வைத்து விடு, வைத்து விட்டு நீ வந்து ரோட்ல இருந்து விட்டுன்னு சொன்னால் எல்லோரும் உன்னை பார்த்து கேட்பார்கள். அதே போன்று அவரும் வந்து ரோட்டிலே வீட்டை காலி செய்து பண்ட பாத்திரங்களை எடுத்து வைத்து வந்து விட்டார்கள். அப்பொழுது ரோட்டிலே போகிறவர்கள் வருகிறவர்கள்லாம் கேட்கிறார்கள், ஏப்பா வீட்டை காலி பண்ணிட்டு என்ன பாத்திரத்தெல்லாம் வெளியே வச்சுட்டு உட்காந்து என்ன விஷயம்? பக்கத்து வீட்டுக்காரன் சொல்ல தாங்க முடியல, இந்த மாதிரி ரசூல்லாட்ட போய் கேட்டேன், அவங்க இப்படி தான் ஆலோசனை சொன்னாங்க. அப்ப எல்லோரும் பேச ஆரம்பித்து விட்டார்கள். அவனுக்கு ஒழுக்கம் தெரியலையா, கண் இல்லையா, காது இல்லையா, அது இல்லையா, அப்படி ஆகட்டும் இப்படி ஆகட்டும்னு சொல்லி எல்லாரும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப எல்லாரும் போய் இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அந்த மனிதர் ஒரு தெருவில் வந்தவர் போய் ரசூல்லாட்ட கேட்கிறாரு, யார் ரசூல்லா, இந்த மனிதர் இப்படி பாத்திரத்தெல்லாம் கிடக்கிறாரு அப்படின்னு சொன்ன. நீ என்கிட்ட சொல்லாத, அந்த வீட்டுக்காரன்ட்ட போய் சொல்லு அப்படின்னு சொன்னோடனே அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை பதிவு செய்கிறார்கள். மக்களுடைய சாபம் மாத்திரமல்ல, மக்களுடைய லானத்து மட்டுமல்ல, மக்களுடைய பேதுவா மட்டுமல்ல, நீங்கள் எல்லாம் செய்த அந்த மனிதனுக்கு பாதிப்பு வருவதற்கு முன்னால் அல்லாஹ் தஆலா அந்த மனிதனை சபிக்கிறான் என்று. ஆக பக்கத்து வீட்டுக்காரர் தானே என்று சொல்லி நாம் சாதாரணமாக தொந்தரவு கொடுக்க கூடாது. அப்படி கொடுத்தால் இது போன்ற நமக்கு பேதுவாக்கள், லானத்துகள், அதாவது அல்லாஹ்வுடைய சாபம், அல்லாஹ்வுடைய கோப பார்வை நம் மீது இறங்கும் என்பதை நாம் அச்சத்தில் கொண்டு நாம் நம்மளுடைய அண்டை வீட்டுக்காரர்களோடு இருக்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் கற்றுக்கொண்டு வாழ வேண்டும். கண்ணியமானவர்களே, அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே எல்லாரும் சொன்னார்கள், அந்த மனிதர் வந்து முதல்ல உன் பாத்திரத்தெல்லாம் எடுத்துட்டு வா, நான் இனிமே எந்த தப்பும் செய்ய மாட்டேன், நீ வீட்டுக்குள்ள வந்து இருன்னு சொல்லி அவரே பாத்திரத்தெல்லாம் உள்ள பொறுக்கி வச்சு அவரை அமைதியாக தங்க விட்டார் என்ற வரலாறு ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது மாத்திரமல்ல, இது போன்ற நூற்றுக்கணக்கான ஹதீஸ்கள் அண்டை வீட்டாரினுடைய உரிமையை பற்றி பேசப்படுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய காலகட்டத்தில் ஒரு முஸ்லிம் மற்றவர்களை விட, ஒரு மசீகை விட, ஒரு யகூதியை விட, ஒரு நசராணியை விட, ஒரு கைர் முஸ்லீமை விட உஷாராக இருக்க வேண்டும் அண்டை வீட்டுக்காரர்கள் என்பவர்கள். நான் முதலிலே பாதிப்புகளை சொல்லிவிட்டு பிறகு சிறப்புகளை சொல்ல வருகிறேன். ஏனென்றால் சிறப்பெல்லாம் உங்களுக்கு நிறைய தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. பாதிப்புகள் என்னென்ன என்பதை விளங்கி கொண்டால்தான் அந்த தீமையிலிருந்து நாம் விளங்குவதற்கு முற்படுவோம். கண்ணியமானவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து சொல்கிறார்கள், ஒரு பெண்மணியை பற்றி சொல்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், இந்த பெண்மணி அதிகமாக நோன்பு வைக்கிறார், அதிகமாக தொழுகிறார், அதிகமாக தான தர்மங்கள் தருகிறார், ஆனால் அண்டை வீட்டுக்காரர் எப்போதும் திட்டிக் கொண்டே இருக்கிறார் என்று சொன்னார். அப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹிய ஃபின்னார், அந்த பெண்மணி நரகத்திற்கு போவாள் என்று சொன்னார்கள். அதே போன்று இன்னொரு பெண்மணியை பற்றி சொன்னார்கள், இந்த பெண்மணி குறைவாக நோன்பு வைக்கிறார், குறைவாக அமல் செய்கிறார், குறைவாக தான தர்மங்கள் செய்கிறார், ஆனால் அண்டை வீட்டுக்காரரை திட்டுவதில்லை, ஏசுவதில்லை, சாடை பேசுவதில்லை என்று. அப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹிய ஃபில் ஜன்னா, அந்த பெண்மணி சொர்க்கத்தில் இருப்பார்கள் என்று. கண்ணியத்திற்குரியவர்களே, அண்டை வீட்டுக்காரருடைய விஷயத்தில் நாம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே தீமைகளுடைய பட்டியலை பற்றி சஹாபாக்கள் கேட்டுக்கொண்டே வந்தார்கள். எப்படிப்பட்ட தீமைகள் எல்லாம் பெரிது என்று வருகின்ற பொழுது, ஒரு மோமினை கொலை செய்வது, ஒரு மோமினை திட்டு, இப்படி சொல்லிக்கொண்டே வருகின்ற பொழுது கூடுதலான தண்டனை எதற்கு இருக்கிறது என்று சொல்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அண்டை வீட்டுக்கார பெண்ணோடு தவறான முறையில் விபச்சாரம் செய்வது என்று. அதே போன்று அண்டை வீட்டாரிடத்தில் பொருட்களை திருடுவது என்பது மற்ற வீடுகளிடத்தில் திருடுவதை விட 10 மடங்கு தண்டனைக்குரிய விஷயம் என்று அவர்கள் பிரயாணப்படுத்தியிருக்கிறார்கள். மற்ற பெண்களிடத்திலே 10 பெண்களிடத்திலே விபச்சாரம் செய்கிறோம் என்று சொன்னால், அண்டை வீட்டு பெண்ணிடத்திலே ஒரு பெண்ணிடத்திலே விபச்சாரம் செய்தால் அதற்கு சமமான தண்டனை கொடுக்கப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்கள், ஒரு காலம் இருந்தது, முதல்ல பாய்க்கு வீடு கொடுப்பா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அப்ப இஸ்லாம் பரவி கொண்டே இருந்தது, இஸ்லாம் வளர்ந்து கொண்டே இருந்தது. அவர்கள் நம்பிக்கையாக இருப்பார்கள், சுத்தமாக இருப்பார்கள், ஞானயமாக இருப்பார்கள், அவர்கள் சுபு தொழுவார்கள், அவர்கள் மூலமாக நமது வீட்டுக்கு சீதேவி வரும் என்று கருதி அவர்கள் வீட்டை முஸ்லிம்களுக்கு முன்னுரிமை கொடுப்பார்கள். ஆனால் இன்றைக்கு நிலை எப்படி இருக்கிறது? அப்படியே மன ஓட்டத்தை திருப்பி பாருங்கள்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதற்கிடையில் ஒரு மசாயில் ஒரு சட்டத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். அண்டை வீட்டுக்காரர் என்று சொன்னால் எவ்வளவு தூரம், அது அளவுகோல் என்ன என்று பார்க்கின்ற பொழுது ஒரு ஹதீஸிலே வருகிறது, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் வீட்டில் செய்யக்கூடிய பொருட்களை அண்டை வீட்டுக்காரர்களுக்கு கொடுங்கள் என்று சொல்கிறீர்கள், எனக்கு 2 அண்டை வீட்டுக்காரர் இருக்கிறார்கள், அதிலே முதலில் யாருக்கு தருவது என்று கேட்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய வாசலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய வாசல்காரர் யாரோ அவருக்கு நீ கொடு என்று சொல்கிறார்கள். மற்ற மற்ற ஹதீஸினுடைய ரிவாயத்துகளிலே விளக்கங்களிலே வருகிறது, அதாவது பாங்கு சத்தம் எவ்வளவு தூரம் கேட்கிறதோ அந்த பாங்கு சத்தத்தை யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்கள் அனைவர்களும் அண்டை வீட்டுக்காரர்கள் என்று வருகிறது. அந்த மஹல்லாவாசியில் எல்லாமே அண்டை வீட்டுக்காரர்கள் என்று வந்துவிடும். அந்த தெருவுக்காரர்கள் எல்லாமே அண்டை வீட்டுக்காரர்கள் என்று வந்துவிடும். இன்னொரு ரிவாயத்திலே வருகிறது, யாரெல்லாம் சுபு தொழுகைக்கு மஸ்ஜிதிலே ஹாஜிராய் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் அண்டை வீட்டுக்காரர்கள். ஏனென்று சொன்னால் சுபு தொழுகைக்கு வருபவர்கள் பக்கத்திலே இருப்பவர்கள் தான் வருவார்கள், தூரமாக இருப்பார்கள், வெளியூரிலே இருப்பவர்கள் வருவது அரிது. அந்த அடிப்படையிலே அந்த ரிவாயத்திலே சொல்லப்படுகிறது, சுபு தொழுகைக்கு வரக்கூடியவர்கள், பள்ளிக்கு வரக்கூடியவர்கள் அனைவரும் அண்டை வீட்டுக்காரர்கள் என்று. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அண்டை வீட்டுக்காரர்கள் விஷயத்தில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் மறுமை நாளையும் அல்லாஹ்வையும் ஈமான் கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அண்டை வீட்டுக்காரரை கண்ணியப்படுத்துங்கள், சங்கைப்படுத்துங்கள் என்று சொல்கிறார்கள். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கேட்கப்படுகிறது, யா ரசூலல்லாஹ், கண்ணியப்படுத்துவது என்று சொன்னால் எப்படி? அதிலே அத்தா இப்னு குராசானி என்று சொல்லக்கூடிய அந்த அறிவிப்பாளர் தொடரிலே வரக்கூடிய அந்த ஹதீஸிலே வரக்கூடியவர் கேட்கிறார்கள், மல் ஹக்குல் ஜார், மா ஹக்குல் ஜார், அண்டை வீட்டுக்காரர்களுடைய உரிமைகள் என்ன, அண்டை வீட்டுக்காரருக்கு செய்ய வேண்டிய ஹக்குகள் என்ன என்று கேட்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏறத்தாழ ஒரு 9 விஷயங்களை பட்டியலிடுகிறார்கள். கண்ணியமானவர்களே, அவர்கள் உதவி தேடினால் உதவி செய்ய வேண்டும், அவர்கள் கடன் கேட்டால் கடன் கொடுக்க வேண்டும், அவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள் என்று சொன்னால் அந்த பாதிப்பிலிருந்து அவர்களை நீக்க வேண்டும், அவர்களுக்கு எந்த விதமான தொல்லையும் கொடுக்கக்கூடாது, அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தால் முதலிலே சென்று நாம் விசாரிக்க வேண்டும், நம்மளுடைய வீட்டிலே செய்யக்கூடிய பொருட்களை அவர்களுக்கு பரிமாறிக்கொள்ள வேண்டும், நம் வீட்டுக்கு வாங்கி வரக்கூடிய பழங்களோ அல்லது தின்பண்டங்களோ அவர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்க முடியாவிட்டாலும் கூட நம்மளுடைய பிள்ளைகள் அவர்களை பார்த்து சாப்பிடுகின்ற மாதிரி ஒரு சூழலை, அவர்களுக்கு மன நெருடலை, ஒரு கவலையை, ஒரு அதாவது என்ன சொல்வார்கள், நம்மளால் வாங்க முடியவில்லையே என்ற அந்த எண்ணத்தை உருவாக்காமல் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதே போன்று அவர்களுக்கு மரணம் ஏற்பட்டால் அந்த ஜனாசாவிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள். அவர்களுடைய வீடு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டது என்று சொன்னால் அதை சரி செய்வதற்கு நாம் முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இப்படியெல்லாம் பட்டியலிட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கண்ணியத்திற்குரியவர்களே, உயர்வாக ஒரு விஷயத்தை நாம் பார்க்க வேண்டும். அந்த வீட்டிலே பசித்திருக்கின்ற நிலைமையிலே இருப்பவர்கள் இருக்கின்ற பொழுது நாம் வயிறு புடைக்க திங்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது, உண்ணக்கூடாது, அவர்களுக்கும் நாம் அதை கொடுத்து விட்டுத்தான் சாப்பிட வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதே போன்று நாம் வீடு கட்டுகிறோம் என்று சொன்னால் அந்த வீட்டை அவர்களுடைய வீட்டிற்கு காற்று போகாதவாறு, அவர்களுடைய சுகாதாரங்கள் எல்லாம் பாதிக்கின்றவாறு நம்மளுடைய செவறுகளை அதிகமாக எழுப்பக்கூடாது என்று இப்படி ஏறத்தாழ ஒரு 10 விஷயங்களை அவர்கள் பட்டியலிடுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அது மாத்திரமல்ல, அவர்கள் பக்கத்து வீட்டுக்காரர்கள் ஏதாவது ஒரு விசேஷத்திற்காக வேண்டி நம்மளுடைய வீட்டையும் சேர்த்து அவர்கள் பந்தல் போடுகிறார்கள், கால் நடுகிறார்கள், ஏதாவது ஒரு விசேஷத்துக்காக அவர்கள் தயார் செய்கிறார்கள் என்று சொன்னால் அதை நாம் பொருந்தி கொள்ள வேண்டும் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே போன்று நாம் நம்முடைய வீட்டை ஏதோ ஒரு சூழ்நிலையில் விற்கிறோம் என்று சொன்னால் அண்டை வீட்டுக்காரருக்கு முதலிலே நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அவர் முஸ்லீமாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, நாம் அவர்களுக்கு ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையை விட்டுவிட்டு போகக்கூடாது. சில நேரங்களில் காசுகள் கூடுதலாக கிடைக்கும். வேறொருவர் வந்து கேட்கின்ற பொழுது இவர் கொஞ்சம் கஷ்டத்தில் இருப்பார் அல்லது குறைவான பொருளாதார வரவு உள்ளவராக இருப்பார். ஆனால் இவருக்கு இடையூறு செய்யும் விதமாக நம்மளுடைய வீடுகளை, நம்மளுடைய அறைகளை, நம்மளுடைய ஸ்தாபனங்களை விட்டுவிட்டு செல்லக்கூடாது என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இதுவெல்லாம் விரிவான செய்தி. நான் சுருக்கமாக உங்களுக்கு அந்த விஷயத்தை மட்டும், தலையங்கத்தை மட்டும் சொல்கிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, அதே போன்று நாம் வாழக்கூடிய காலங்களில் அண்டை வீட்டாகத்தானே என்று சொல்லி ஜன்னல் வழியாகவோ அல்லது கதவு வழியாகவோ அங்க நடக்கக்கூடிய மறைவான விஷயங்களை நாம் பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்தோம் என்று சொன்னால் அதுவும் நமக்கு தீமையாக அமையும். ஒரு காலத்தில் அந்த செயலை நமக்கும் அல்லாஹ் தஆலா ஏவி விட்டு விடுவார். அதே போன்று நம்மளுடைய பெண் பிள்ளைகள், நம்மளுடைய மனைவிகள், நம்மளுடைய தாய்மார்கள், சகோதரிகள் அவர்களும் பாதிப்புக்குள்ளாக நேரிடும். ஆக இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு இந்த அண்டை வீட்டுக்காரருடைய சூழ்நிலையை நாம் சுமூகமாக நடத்த வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே உம்மு சலமா என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய மனைவியுடைய வீட்டில் அண்டை வீட்டுக்காரருடைய ஆடு ஒன்று வந்து அவர்கள் வைத்திருந்த ஒரு ரொட்டி துண்டை எடுத்து விட்டது. வாயிலே இருப்பதை உம்மு சலமா அவர்கள் பார்த்து விட்டு அந்த ஆட்டை போய் இரண்டு வாயையும் மேல் தாடையும் கீழ் தாடையும் பிளந்து அதுக்கு நோவினை கொடுத்து அந்த ரொட்டியை பிடுங்கி கொண்டிருக்கிறார்கள். இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து விட்டார்கள். பார்த்து விட்டு கேட்கிறார்கள், உம்மு சலமாவே, இதுக்கு நீ அந்த வீட்டுக்காரனையே துன்புறுத்தி இருக்கிற மாதிரி தான் இது. இந்த வீட்டுக்காரன் அந்த ஆடுக்கு அறிவில்லை, இது அண்டை வீட்டுக்காரங்க அதுல போய் சாப்பிடக்கூடாதுங்கிற எந்த உணர்வும் கிடையாது, அது பேச தெரியாது, பகுத்தறிவு இல்லாதது. அப்படி வந்த ஒரு ஆடு சாப்பிட்டு விட்டது. இது நீ இவ்வளவு வேதனை செய்து அந்த ரொட்டி துண்டியை புடுங்கினாயே, இது வந்து அந்த வீட்டுக்காரனையே துன்புறுத்தியதுக்கு சமம் என்று கண்டித்தார்கள் என்று ஹதீஸிலே வருகிறது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு ஆடு, ஒரு மாடு அல்லது ஒரு கோழி ஏதாவது அந்த அண்டை வீட்டுக்காரருடைய ஒரு பிராணி வந்து நம்மளுடைய வீட்டிலே இருப்பதை சாப்பிட்டு விட்டது என்று சொன்னால் உடனே அதை காதை துண்டிப்பது, மண்டையிலே அடிப்பது அல்லது கால்களை வெட்டுவது, அதை அடித்து அந்த பிராணியை சேதப்படுத்துவது என்பதையெல்லாம் செய்யக்கூடாது என்பது இஸ்லாம் வலியுறுத்துகிறது. அவரிடத்திலே போய் சொல்லலாம், தண்டிக்க கட்டி போட சொல்லலாம், அல்லது வராமல் தடுப்பதற்குண்டான வேலைகளை செய்யலாம். ஆனால் நாமே அந்த பிராணிகளை துன்புறுத்துவது என்பது அண்டை வீட்டுக்காரரை துன்புறுத்துவதற்கு சமமானதாக இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, வாழ்கின்ற காலத்தில் அவர்களுக்கு நாம் எப்படி உதவி செய்தால் நன்மையாக இருக்குமோ அதே போன்று அவர்களுடைய உரிமையை நாம் எடுக்கின்ற பொழுதும் அது அவர்களுக்கு தீமையாக இருக்கும். அது அவர்களுக்கு மாத்திரம் தீமையானது அல்ல, நமக்கும் அது லானத்தாக அமையும் என்பதை புரிந்து கொண்டு நாம் இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது அண்டை வீட்டுக்காரரோடு அல்லாஹ் சொன்னபடியும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபடியும் வாழ வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயும் அண்டை வீட்டுக்காரர்கள் மக்காவிலேயும் இருந்தார்கள், மதீனாவிலேயும் இருந்தார்கள். ஆனால் மதீனாவினுடைய வரலாறை சொல்கின்ற பொழுது சுபசுபமாக இருக்கும். ஆனால் மக்காவினுடைய செய்திகளை சொல்கின்ற பொழுது கண்ணீர் வடிக்காத நிலையில் தான் இருக்கும். அபூலஹபு போன்றவர்கள் எல்லாம் என்ன செய்வார்களாம், அந்த 4 அண்டை வீட்டுக்காரர்கள் வருகிறது. 4 அண்டை வீட்டுக்காரர்கள் மக்காவிலே 4 பேரும் துன்பம் கொடுத்தவர்கள் தான். ஆடு அறுத்து ஆட்டிலே இருக்கக்கூடிய அந்த நாம் வீசி எறிவோம் இல்லை தேவையில்லாத பகுதிகளை, இதையெல்லாம் தூக்கி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வீடுகளிலே வீசுவார்களாம். அப்பொழுது அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்களாம், மாஹாதா ஜீரான் யா பனி யா அப்து முனாஃப், யா பனி அப்து முனாஃப், அப்து முனாஃபினுடைய கோத்திரத்தாரே, உங்களுக்கு என்ன ஆனது? நீங்கள் எல்லாம் இப்படிப்பட்ட அண்டை வீட்டுக்காரரா, இப்படிப்பட்ட நெருக்கமானவர்களா என்று அவர்கள் கடிந்து கொள்வார்கள். அதே போன்று மதீனாவிலே இருக்கின்ற பொழுது அவர்களுடைய அண்டை வீட்டுக்காரர்கள் மேலேயும் கீழேயும் வடதும் இடதும் பார்க்கின்ற பொழுது அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அவர்களை பதிவு செய்கிறார்கள். அவர்கள் செய்த உதவி வரலாற்றிலே மிக்க நீளமானது. அவர்கள் தான் அந்த மதீனா பள்ளிவாசலை வாங்கி கொடுத்தார்கள். அவருடைய இடம்தான், அவர்கள் தான் தங்கறதுக்கு இடம் கொடுத்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மதீனா வாழ்க்கையும் அதற்கு எதிர்த்தாப்புலாக மக்காவுடைய வாழ்க்கையும் இருந்தது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அண்டை வீட்டுக்காரரிடத்திலேயும் கெட்ட பேரோ அல்லது அல்லாஹ்வினுடைய சாபத்திற்குள்ளானவர்களோ அல்ல. அவர்கள் அப்படி வாழ்ந்து காமித்து அவர்களுடைய மனைவிமார்களிடத்திலேயும் சின்ன சின்ன தவறுகள் ஏற்பட்டாலும் கூட அதை அவர்கள் தடுத்திருக்கிறார்கள், கண்டித்திருக்கிறார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அந்த வழிமுறை என்பது அண்டை வீட்டாருடைய விஷயத்திலேயும் நாம் பின்பற்ற வேண்டும். நிறைய விஷயங்கள் பதிவு செய்யலாம். காலத்தின் அருமை கருதி இந்த அளவுக்கு இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நான் சுருக்கமாக நிறைவு செய்கிறேன். வல்ல ரஹ்மான் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அண்டை வீட்டுக்காரரை சாலிகானவர்களாக ஆக்குவானார். ஒரே ஒரு ஹதீஸை நினைவுக்கு வருகிறது, அது தேவையான விஷயம்தான். இதை ஒட்டி அதை மட்டும் சொல்லி நிறைவுபடுத்துகிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அர்பவும் மின ஸஆதா, 4 விஷயங்கள் அதாவது மனிதனுக்கு தேவையானது, அது உபகாரமானது என்று சொல்கிறார்கள்.
ஒன்று சாலிகான மனைவி. நல்ல மனைவி இல்லைன்னு சொன்னா நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு நிகழ்காலத்துல தெரியும். அதே போல நல்ல அண்டை வீட்டுக்காரன் இல்லைன்னா நம்மளுக்கு என்னென்ன குடைச்சல், எப்படி நம்மளுடைய வாழ்க்கை போகுங்கிறதும் தெரியும். அதே போன்று சொன்னார்கள், நல்ல விசாலமான வீடு. இந்த வீடு விசாலமான வீடு இல்லை, கஷ்டமா நெருக்கடியான வீடா இருந்துச்சுன்னா நம்மளுடைய மனநிலை ஒவ்வொருத்தருக்கும் எப்படி இருக்குன்னு தெரியும். அதே போன்று சொன்னார்கள், நல்ல வாகனம், வாகனம் சரியில்லை, ஸ்டார்ட் பண்ணும்போது அது பயணத்துக்கு ரெடி ஆகி ஸ்டார்ட் ஆகலன்னு சொன்னா எப்படி வேர்க்கும் என்னங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், எவ்வளவு பிரச்சனை மனசுக்குள்ள வரும். இந்த நாளும் ஒரு மனிதர் கிடைக்கப்பட்டு விட்டால் அவர் பேருபகாரி, அவர் உபகாரம் செய்யப்பட்டவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த நான்கு மாற்றமாக கிடைத்தார் என்று சொன்னால் அவருக்கு துன்பமானது என்று சொல்கிறார்கள். ஆக இந்த நான்கில் ஒன்று நல்ல வீட்டுக்காரர்கள், ஜார் சாஹிப். அந்த நல்ல வீட்டுக்காரராக நாமும் இருக்க வேண்டும், மற்ற நம்மளோடு இருப்பவர்களும் இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து எனது உரையை இத்தோடு நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். اللهم لك الحمد ولك الشكر يا الله يا رحمن يا رحيم. اللهم صل على رسولك سيدنا وسندنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك وطاعتك وإيمانك وإسلامك ومحبتك وشوق لقائك يا الله يا رحمن يا رحيم. اللهم يسر أمورنا أمور الدنيا والدين والآخرة إنك على كل شيء قدير. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير. اللهم أنزل علينا مطرا نافيا والسلامة برحمتك يا أرحم الراحمين. اللهم ارزقنا حبك حب من يحبك وحب رسولك وحب عمل الذي يقربنا إلى حبك يا رب العالمين. اللهم ارزقنا حج بيتك المكرم وزيارة نبينا محمد صلى الله عليه وسلم مرات بعد مرة كرات بعد كرة برحمتك يا أرحم الراحمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله تعالى وسلم على خير خلقه وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதி யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்தி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபுன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் வாதங்க, சுன்னத்துல்லுங்க. இன்னைக்கு காஃப் சூரா ஓதுங்க. அதே போல் அசருக்கு பிறகு அதிகமாக ரசூலுல்லாஹி மீது ஸலவாத் சொல்லுங்க. அல்லாஹ் கிருபை செய்வானாக.